அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காண்கிற காரியம் கிறிஸ்துவினால் பெலன். இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன்லேருந்து ஒரு வார்த்தை வரும், அவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு. அது பலன், உலகத்துக்குண்டான பலன். சில பேர் ஒன்றுமே பலசாலியாக இருக்க மாட்டாங்க, ஆனால் உள்ளாக ஒரு பலன் உண்டாகும். இது எல்லாத்தை காட்டிலும் கிறிஸ்துவினால் பலம் என்பது பார்த்திங்கன்னா, இப்போ வார்த்தைக்குள்ளே வருவோம். இப்போ பிலிப்பியர் 4:13 என்ன சொல்கிறாருன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இங்கே தான் விசுவாசத்தின் காரியத்தை நல்லா பாருங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. வார்த்தை சத்தியம், வார்த்தை சத்தியம். இந்த வார்த்தையை நாம் படிப்போம். ஆனால் கிரிகையின் மூலியமாக நம்ம ஜெபத்தெல்லாம் வைத்திருப்போம். கிரிகையின் மூலியமாக அதில் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். என்ன யோசிப்போம்னா, இதை ஒருவேளை முடியுமா முடியாதா அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்முடைய வசனம் மட்டும், இந்த வசனம் இப்படி இருக்குதே, ஆனால் அங்கே அடிபட்டு போகிறது பார்த்தீங்கன்னா விசுவாசத்தில் கொஞ்சம் குறைவு. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்போ இதுதான் செய்யணும்னு இல்லை, எல்லாவற்றையும் செய்ய சகல அதிகாரத்திலும் உள்ளாக அவருடைய பலன் அப்படிப்பட்டதாக இருக்குது. நம்ம கிறிஸ்துவை என்ன அவர் பலப்படுத்துறதே அவர் தான், அதனால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று நம் வார்த்தையை கேட்கிறோம், அதை வார்த்தை விசுவாசிக்கிறோம். ஆனால் செய்கைகளில் நாம் கொஞ்சம் பின்வாங்குகிறோம். இதில் காரியம் பார்த்தீங்கன்னா, கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதுன்றார். நம்ம என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, அந்த கடுகோடு நிறுத்திடுவோம். நம்முடைய விசுவாசம் பார்த்தீங்கன்னா அந்த கடுகளவு தான், அதில் நிறுத்திடுவோம். ஆனால் அதனுடைய காரியம் அப்படி இல்லை. கடுகு சிறிய ஒரு விதை தான், ஒரு மண்ணில் தவறி விழுந்தால் கூட நம்ம தேடி கண்டுபிடிச்சதான் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விதை தான். அப்படிப்பட்ட விதை அது முளைத்து அது செடியாக வரும்போது அநேக பறவைகளும் சரி அதில் வந்து உட்கார்றது, அநேக வண்ணத்து பூச்சிகள்லேருந்து சிறு சிறு ஊரும் பிராணிகள் எல்லாமே அதுக்குள்ளே. ஆனால் இது முளைக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கும் அதை குறித்து ஒரு அடையாளமே இல்லாமல் தான் இருந்தது அந்த கடுகு. இங்கே கிறிஸ்துவினுடைய பெலன் என்னவென்று பார்த்தால், அந்த கடுகு விதையளவு இருந்தாலும் சரி, ஆனால் கிறிஸ்துவைக்குள்ளே நாம் விசுவாசத்தில் வளரும்போது இந்த பெலன் சகலத்திற்கும் மேலான பலனாக, இது ஒரே நாளில் கிடைப்பதல்ல. விசுவாசம் சிறிது சிறிதாக வளர்ந்துதான் நம்முடைய விசுவாசம் வளர்ச்சிக்குரியதாக இருக்குது, வளர்ச்சிக்குரியதாக இருக்குது. இந்த வளர்ச்சியில தான் நாம் எட்டாத ஒரு இடத்தை கிறிஸ்துவினோட பலம் வெளிப்படணும் அப்படின்னா நம்முடைய விசுவாசத்தோடு சேர்ந்து தான் இந்த பலன் வெளியே வரணும். இன்று ஒரு காரியத்தை சிறிதாக விசுவாசிப்போம், அது நடக்கும். அப்போ அடுத்த ஒரு காரியத்தை நம்ம வைக்கும்போது என்னவென்றால், நம்ம உடனே ஒரு சின்ன ஒரு அவிவிசுவாசமானது வரும், இது நடக்குமோ நடக்காதோன்னு. ஏன் அதை நடத்தின தேவன் ஏன் இதை நடத்த மாட்டார்? அந்த கொஸ்டினே வரக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வைத்த அந்த விசுவாசம், முதலாம் வைத்த காரியத்திற்கு தான் நம்ம இரண்டாவது காரியத்திலும் விசுவாசம் வைக்கும் போது தான் இந்த கடுகு விதை அது முளைக்க ஆரம்பிக்கும். இந்த முளைக்கிற விதை தான், இந்த கடுகு தான் கிறிஸ்துக்குடைய அந்த பலனாக வெளிப்படும். அனுதினமும் நம்முடைய விசுவாசத்தில் பலப்படும் போது தான் கிறிஸ்துவுடைய பலனை நம்மிலிருந்து அநேகர் காண்கிறபடியாக தான் உண்டாகும். அதான் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்போ நம்மளோட முதலாவது வார்த்தையை என்னை பலப்படுத்துகிற அவர் தான், கிறிஸ்து தான். அதனால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போது நம்ம வாசிக்கிறோம், நம்மளோட விசுவாசத்தில் பார்த்தீங்கன்னா அனுதினமும் நாம் வளரக்கூடிய விதமாக தான் இருக்குது. அதனால் இந்த வார்த்தையின்படி விசுவாசம் என்பது ஒரு நாளில் வருவதல்ல, ஒவ்வொரு காரியத்திலும் நாம் வைக்கிற விசுவாசத்தில் தான் நம்முடைய விசுவாசம் வல்லமை பெறும். சரி, இதற்காக ஆவியான நடத்தின வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.